அருட்பெரும் ஜோதி, செல்வத்தின் கடவுள் குபேரர். அவரை தீபாவளி அன்று எளிய பூஜை செய்யணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. வரும் தீபாவளி அன்று எந்த நேரத்தில் பூஜை செய்கிறது அப்படிங்கிற ரகசியத்தை சொல்கிறேன். ஐந்தே ஐந்து நிமிடம் குபேர பீடத்தில் செய்யக்கூடிய எளிய பூஜையை உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களின் அருளும் முழுமையாய் நிச்சயமாய் கிடைக்கும். ஆம், செல்வத்தின் கடவுள் எச்சர்களின் தெய்வமான குபேரர் தீபாவளி அன்று முழுமையாக கண் விழித்து பார்த்து கொண்டிருப்பாராம். அன்றைய தினத்தில் யார் ஒருவர் குபேரரை அழைக்கின்றாரோ அவர்கள் வீட்டில் வந்து குபேர கடாட்சத்தை தருவார் என்பது ஐதீகம். அதன்படி குபேரரையும் மகாலட்சுமியையும் நீங்கள் தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடுகளை செய்யலாம், மாலை நேரத்தில் வழிபாடுகளை செய்யலாம். ஆனால் செல்வத்தின் நாளான அன்று செல்வத்தின் கடவுளான குபேரரையும் லட்சுமியையும் குளிகை நேரத்தில் வழிபட்டால் பெரும் மாற்றம் ஏற்படும். சோமவார தினத்தில் குளிகை நேரம் என்பது சரியாக ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ளே வருது. அந்த மூணு மணிக்குள்ளே அஞ்சே அஞ்சு பொருளை நான் சொல்ல மாதிரி எடுத்து வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் வளம் பெருகும். பெருகணும்னு நினைக்கிறீங்களா? முழுமையாக பாருங்கள். குபேரான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குபேர தெய்வம், எச்சர்களின் ராஜா, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு நாயகன். எல்லா தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்திற்கு கடைசியாக சொல்லக்கூடிய மந்திரம் குபேர மந்திரம். அந்த குபேர பூஜையை நாம் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரமும் பண்ணலாம். லட்சக்கணக்கில் செலவு செய்து பண்ணலாம். அமைதியாய் அன்பாய் ஐந்தே ஐந்து நிமிடங்களில் செய்யலாம். குபேர பூஜை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் சரியாகும். நாகதோஷங்கள் சரியாகும், விஷதோஷங்கள் சரியாகும், கிரகதோஷங்கள் சரியாகும். செல்வம் உங்களை நோக்கி வரும். செல்வம் ஒருத்தனுக்கு வரணும்னா உடல் மனம் தெய்வீக நிலையில் இருந்தால் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதன்படி அந்த தெய்வீக நிலையுடைய குபேரரை நீங்கள் வழிபடுவதற்கு அன்றைய தினத்தில் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ள கல்லுப்பு ஒரு கிண்ணம், கல்லுப்பு, மஞ்சள், புளி, சர்க்கரை, அதற்கப்புறம் அரிசி, இதை அஞ்சையும் அஞ்சு சின்ன கிண்ணத்தில் போட்டு வையுங்க. அதற்கு பக்கத்தில் ஒரு சிறு அகல் தீபம் ஏற்றி வையுங்க. அதற்கப்புறம் அஞ்சு காயின் எடுத்து வையுங்க. ஒரு காயின் எடுத்து லெஃப்ட் கை உள்ளங்கையில் வச்சு அதற்கு மேலே மஞ்சள் தடவி கையை அப்படி க்ளோஸ் பண்ணி தீபத்திற்கு முன்னாடி வச்சு ஓம் கம் கணபதே நம பிள்ளையார்பட்டி கணபதியை நினச்சி வேண்டிட்டு அந்த காசை தீபத்திற்கு முன்னாடி வைங்க. அடுத்த காசை எடுத்து வைங்க. லெஃப்ட் கை கீழே ரைட் கை மேலே வச்சு உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம் ஓம் குலதெய்வத்தோட பேர் நம ஐந்து முறை சொல்லுங்கள். அந்த காசை எடுத்து வைங்க. அடுத்த காசை எடுத்து வைங்க. குபேரருக்கு செல்வத்தை தருவர் மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு செல்வத்தை தருவவங்க சொர்ணாகர்ஷண பைரவர். கையை இப்படி வச்சு ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம அஞ்சு முறை சொல்லி காசை எடுத்து வைங்க. நாலாவது காசை அதே மாதிரி எடுத்து வச்சு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக அஞ்சு முறை வைங்க. கடைசியாக அந்த காசை அடு கடைசியாக அஞ்சாவது காசை எடுத்து வைங்க. அஞ்சா நம்பர் குபேர நம்பர், குபேரர் காசை எடுத்து வச்சு கையை இப்படி வச்சு இந்த கையை இப்போ தொப்புள் கட்டை வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் முதுகுத்தண்டை நேராக வைத்து அந்த தீ ஜி தீப ஜோதியையே குபேரராய் நீங்கள் நினைத்து கொண்டு குபேரருக்குரிய மந்திரம் ஓம் கும் குபேராய நம, ஓம் கும் குபேராய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தி ஒரு முறையும், அதற்கப்புறம் குபேரரின் மூல மந்திரம் ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்திமே தேகி தாபய தாபய நமக ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செஞ்சுட்டு அஞ்சாவது காசை எடுத்து வையுங்க. அதற்கப்புறம் கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சிட்டு அந்த இனிப்பை மட்டும் எடுத்துகிட்டு போய் வடக்கு திசையில், குபேர திசையான வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு இந்த அஞ்சு காசையும் ஒரு வெள்ளை துணியில் கட்டி உங்களோட கல்லாப்பெட்டியில் வையுங்க. பச்சை கற்பூரத்தை தூவி எப்போ திருப்பதி போகிறீங்களோ அப்போ கொண்டு போய் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் உண்டியில் போடுங்க. திருப்பதி ஏழுமலையான் உண்டியில் போட்டிங்கன்னா அவர் குபேரருக்கு கடனை திருப்பி தரும்போது திருப்பி கொடுத்துருவார். ஸோ இந்த குபேர கணக்கை திருப்பதி பெருமாளின் வாயிலாக குபேரருக்கு போயிரும். ஸோ நீங்கள் குபேரருக்கு நேரடியாக கொடுத்ததற்கு சமமாக இருக்கும். ஆதலால் நீங்கள் உங்களோட அனைத்து தெய்வங்களின் அருளையும் தீபாவளி என்று பெற முடியும். இந்த பூஜையை செஞ்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது ஓம் கும் கு இம் ஓம் கும் குபேராய நம இருபத்தேழு முறை எழுதி ஆனந்தமாய் உறங்குங்கள். இதைய யார் ஒருவர் நம்பி செய்கிறாங்களோ அவங்க குடும்பத்தில் அடுத்த தீபாவளிக்குள்ள நிச்சயமாக பத்து மடங்கு, இருபது மடங்கு, நூறு மடங்கு செல்வம் பெருகும். கோடி கோடியாய் உங்களுக்கு செல்வம் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனந்தமாக கொண்டாடுங்க, ஆரோக்கியமாக கொண்டாடுங்க, செல்வ செழிப்போடு கொண்டாடுங்க. இனி எல்லாம் ஜெயமாகவே அமையட்டும். வாழ்க. தொடர்ந்து நவம்பர் இரண்டாம் தேதி கோயம்புத்தூரில் பணவளக்கலை, நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவில் பணவளக்கலை, நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இந்த ஊரில் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நான் சிறப்பு நித்திரை யோகக்கலை அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறேன். அந்த பயிற்சி வகுப்பில் மறக்காமல் கலந்துக்கங்க. அந்த பயிற்சி வகுப்பின் சிறப்பு என்னென்னா, ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாக உங்கள் உடம்பு ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, செல்வ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்த்து தரக்கூடிய சூட்சம பயிற்சி. பன்னிரெண்டு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. இதற்கு இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ஸில் இந்த கோர்ஸை இப்போ ஆன் பண்ணியிருக்கோம். உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பீப்புளுக்கு டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஃப்ரீ புக்கும் உங்களுக்கு தர இருக்கின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி குபேரர் திருவண்ணாமலை வருகிறார். குபேர கிரிவலத்திற்கு நான் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளேன். அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் வாருங்கள் குபேர கிரிவலத்திற்கு. ஒரு நாள் திருநாள் குபேரருடன் கிரிவலம் செல்வோம், குபேர கடாட்சத்தை பெறுவோம். இதை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.